முனைவர் அலி ஷரியட்டியின் The Hajj நூலிலிருந்து சில வரிகளை மொழிபெயர்த்து தருகிறேன். இப்பொழுது நீங்கள் மினாவில் இருக்கிறீர்கள். நீங்கள் இப்றாஹீம். உங்கள் இஸ்மாயிலை நீங்கள் பலியிடும் இடத்திற்கு அழைத்து வந்துள்ளீர்கள். உங்கள் இஸ்மாயில் யார்? அது என்ன? உங்கள் அந்தஸ்தா? உங்கள் புகழா? உங்கள் பதவியா? உங்கள் தொழிலா? உங்கள் செல்வச் செழிப்பா? உங்கள் சொகுசு வீடுகளா? உங்கள் தோட்டங்களா? உங்கள் வாகனங்களா? உங்கள் நேசத்துக்குரியவர்களா? உங்கள் குடும்பமா? உங்கள் கல்வியறிவா? உங்கள் நற்பெயரா? உங்கள் விருப்பங்களா? உங்கள் ஆடை அலங்காரங்களா? உங்கள் கௌரவ சின்னமா? உங்கள் ஆன்மாவா? உங்கள் இளமையா? உங்கள் அழகா? எனக்கெப்படி தெரியும்? இது உங்களுக்கே நன்றாக தெரியும். அது யாராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அனைத்தையும் நீங்கள் மினாவுக்கு கொண்டு வந்து உங்கள் தியாகத்திற்காக தேர்ந்தெடுக்க வேண்டும். என்னால் அதன் குறியீடுகளை மட்டுமே உங்களுக்கு காண்பிக்க முடியும். இறை அர்ப்பணிப்பின் வழியில் உங்களை பலவீனப்படுத்தும் எதுவாக இருந்தாலும், உங்கள் இயக்கத்தை நிறுத்தக் கோரும் எதுவாக இருந்தாலும், உங்கள் பொறுப்பின் மீது ஐயம் ஏற்படுத்தும் எதுவாக இருந்தாலும், உங்களோடு இறுக பிணைக்கப்பட்டு உங்களை முன்னகர விடாமல் தடுக்கும் எதுவாக இருந்தாலும், சத்தியத்தை ஒப்புக்கொள்ளும் பொருட்டு தூதுச் செய்தியை செவியேற்க விடாமல் உங்கள் உள்ளத்தை ஆக்கிரமித்துள்ள எதுவாக இருந்தாலும், உங்களை வெருண்டோடச் செய்யும் எதுவாக இருந்தாலும், உங்களை செவிடாகவும் குருடாகவும் ஆக்கும் சாக்குப்போக்குகளை, சமரச வியாக்கியானங்களை, காதலை நோக்கி உங்களை உந்தித்தள்ளும் எதுவாக இருந்தாலும் அனைத்தையும் நீங்கள் மினாவுக்கு கொண்டு வந்து உங்கள் தியாகத்திற்காக தேர்ந்தெடுக்க வேண்டும். நீங்கள் இப்றாஹீம், உங்கள் இஸ்மாயிலின் பலவீனம் உங்களை இப்லீஸின் விளையாட்டுப் பொருளாக்குகிறது.